Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான நான்வெஜ் டேஸ்ட்டில் வெஜிடேரியனில் ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். அந்த குழம்பு எதை வச்சு செய்கிறேன், எப்படி செய்கிறேங்கிறத நாங்கள் வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு வந்து நான் வாழைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய செய்யணுன்னா 2 வாழைக்காய் எடுத்துக்கோங்க, இல்லை கொஞ்சமாக வேணும்னா ஒரு வாழைக்காய் கூட ஓகே. நான் வந்து ஒரு 1.5 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காய் வந்து டக்குன்னு வந்து வேக வைக்க போகிறோம். அதனால் மேலே உள்ளது பக்கமும் கீழே உள்ளது உங்களுக்கு தேவையில்லாத இந்த 2 பார்ட்டி நீங்கள் வெட்டிட்டு 2 ஹாஃபாக வெட்டிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் வச்சு நம்ம வந்து அவிச்சிடலாம். நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஸோ அந்த மூணையும் குக்கரில் போடுங்க. கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அவிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு விசில் நீங்கள் வச்சா போதும். நிறைய ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், ஏன்னா வாழைக்காய் வந்து டக்குனுமே நமக்கு வெந்துடும். அதனால் ஒரு விசில் வந்தோடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க, போதும். ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். குக்கரில் வந்து விசில் வச்சு நம்ம எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா நான் ஆற வைக்கிறதுக்காக கொஞ்சம் வெளில எடுத்து வச்சிட்டேன். இந்த மாதிரி டக்குன்னு வந்து வெடிச்சிரும் பாருங்களேன். இந்த தோலை மட்டும் நம்ம எடுத்துருங்க, ஈஸியாக வந்துட்டு பாருங்களேன். நல்லா வெந்துட்டுனாலே நமக்கு வாழைக்காண்டே தோல் வந்துடும். இதை நீங்கள் குக்கரில் தான் கண்டிப்பாக வச்சு வேக வைக்கணுமான்னு கேட்காதீங்க. குக்கரில் வச்சா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆகும்னு சொல்லிட்டு நான் குக்கரில் வச்சுருக்கேன். நீங்கள் சாதாரணமாக ஒரு கடாயில் போட்டு கூட தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கரண்டியோ இல்லைன்னா உங்கள் கையில் இந்த மாதிரி ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு அமுக்கு அமுக்குனாலே உங்களுக்கு நல்லா மசிச்சிடும். இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணலான்னு நான் காமிக்கிறேன். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க, நிறைய போட வேண்டாம், கொஞ்சம் கூட இருந்தால் எடுத்துக்கோங்க. அது மாதிரி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எப்போவுமே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. நீங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைக்கவோ பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக டீஸ்பூன் ஜீரக தூள் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு காரத்தூள் தனியாத்தூள் சேர்க்க போகிறோம். காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தனியாத்தூள் டீஸ்பூனுக்கு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த காய்க்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ உப்பு போட போகிறோம்.
போட்டாச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வெட்டி போட்டுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கழுவி தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொத்தமல்லி கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை நல்லா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இதை ஈவினிங் டைமில் நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வாயில் வச்சு உப்பு மட்டும் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதை கடாயை சூடு பண்ண வச்சுட்டேன். அப்போ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வேலை. இப்போ கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இதை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் குட்டி குட்டியாக பாலாக நீங்கள் உருட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். மாதிரி எல்லாத்தையும் நான் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். போட்ட உடனே மாற்றி போடாதீங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி போட்டுக்கோங்க. என்ன நான் மொத்தத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையுமே நான் போட்டேன். போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆனோடனே நீங்கள் எடுத்துருங்க. நல்லா வந்து வாழைக்காய் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் போட்டிருக்கோம். அதனால டக்குன்னு வந்து நமக்கு வெந்துடும். இதை திரும்ப நம்ம இப்போ குழம்புக்குள்ளே தான் போட போகிறோம். அதனால இந்த மாதிரி வெந்தால் போதும். இதே வந்து நீங்கள் ஈவினிங் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். அப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கூட 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க. 2 இல்லைன்னா 3 ஸ்பூன் கடலை மாவு போட்டு இதே மாதிரி நீங்கள் உருட்டியோ இல்லைன்னா வந்து தட்டை மாதிரி வடை மாதிரி தட்டியோ நீங்கள் போட்டு சாஸ் வச்சு கொடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நமக்கு வந்து இந்த ப்ராசஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது குழம்பு நம்ம தாளிக்க போகிறோம். வேறு பாத்திரம் தான் நான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்க போகிறோம். எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதை சிம்மில் போட்டுட்டு அடுத்தது வந்து ஒரே ஒரு வேலை பண்ணணும். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நீங்கள் கொஞ்சமாக வைக்கணும்னா ஒரு வெங்காயம் வெட்டிக்கோங்க, இல்லைன்னா நான் 2 வெங்காயம் வெட்ட போகிறேன். கொஞ்சம் திக்னஸ் வர்றதுக்காக தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ரஃப்பாக வெட்டிக்கோங்க போதும், ரொம்ப பொடிசாக வெட்டணும்லாம் கிடையாது. இந்த மாதிரி வெட்டி போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு வந்து ஸ்டவ்வில் அந்த கடாய் சூடாயிடுச்சு. பாருங்கள், வெங்காயத்தையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாம் இந்த கறி குழம்புக்கு நம்ம போடும் பார்த்தீங்களா, மட்டன் குழம்புக்கு அந்த மசாலா தான் போட போகிறேன். என்னென்னு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை போட்டால் போதும், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கடல் பாசி, கொஞ்சமாக சோம்பு, அவ்வளோதான். செஞ்சுட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணலாம்.
வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து புளி எதுவும் ஊற்ற போகிறதில்ல. ஸோ ரெண்டே ரெண்டு தக்காளி, அதே மாதிரி தக்காளியும் நம்ம போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி நீங்கள் வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூடவே நம்ம என்னென்ன முதல்ல மசாலாலாம் நம்ம சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு காரத்தூள். குழம்புக்கு எப்பவும் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி 1 ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள். இப்போ மஞ்சத்தூள் போட போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். அதே மாதிரி தான் கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. டீஸ்பூனுக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுருங்க. கரம் மசாலா. நீங்கள் சோம்பு தூள் இருந்தால் கூட சோம்பு பவுடர் போட்டுக்கோங்க. நான் சோம்பு பவுடர் போடல. நாங்கள் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். அந்த எண்ணெயிலேயே போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம போட்டிருக்க தக்காளி உளுத்தி போடுங்க. அரைச்சி வச்சுருக்க தக்காளி. கடைசியாக 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருக்க. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் சிம்மில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை, கொஞ்சம் சிம்மில் போட்டுருங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரியட்டும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் கிடக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். ஒரு மாதிரி நல்லா மேலே வந்து எண்ணெய் மாதிரி அந்த மாதிரி பாருங்களேன், அந்த மாதிரி வரும். வரும்போது இங்கே பாருங்கள், இப்போ தான் நான் வந்து மிக்சியை கழுவுன தண்ணியை ஊற்ற போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் உப்பு, புளிப்பு, காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு மேலே வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பொரிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உருண்டையை நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே போட போகிறோம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. மேலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையையும் கழுவி வச்சுருக்கேன், அதையும் வந்து கட் பண்ணி போட்டு விட்ருங்க. இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே சிம்லேயே கிடக்கட்டும். சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வந்து ஈவினிங் பிள்ளைங்களுக்கு டிஃபனாகவும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் வந்து இதில் கொஞ்சம் கடலை மாவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிச்சு எடுக்கும்போது சாஸ் வச்சு கொடுக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். இது சாதத்து கூடயோ இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்து கூடயுமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம கிளறி விடலாம். இப்போ நம்ம குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வந்து ஒயிட் ரைஸு, இன்றைக்கி வந்து கேரட் பொரியல், இந்த குழம்பு, ஒரு அப்பளம் இன்னும் பொரிச்சுக்கலாம் வேணா. உங்களுக்காக முதல்ல வந்து ஒரு டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த வாழைக்காய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த உருண்டையிலேருந்து கொஞ்சத்தை எடுத்து அப்படி வச்சு நம்ம சாப்பிடும்போது அதை எடுத்து அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதாவது வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு வந்து நான்வெஜ் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து ஒரு கோலா உருண்டை சொல்லுவாங்கல்ல, மட்டன் கோலா உருண்டை, சிக்கன் கோலா உருண்டை, அதில் குழம்பு வச்சா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்லேயே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.